அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஜேடிஓ கவுன்சிலிங்லேயும் ஏஇயுடைய ரிசல்ட்டையும் இந்த ரெண்டுக்கும் இடையே உள்ள ஒரு மிக முக்கியமான லிங்கை பற்றி பார்க்கக்கூடியதான் இந்த பதிவு. இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறது என்ன ரியாலிட்டியோ நம்ம அதைத்தான் பேச போகிறோம். அது உங்களுக்கு தெரியும். அது சில பேர் கஷ்டமாக இருக்கலாம், நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. என்ன ரியாலிட்டியோ நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு மேலே நம்மளுடைய அரசாங்கம், நீதிமன்றம் அவங்க சொல்கிறது தான் நான் ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம இதில் ஃபாலோ பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் ஜேடிஓவுடைய ஆயிரத்தி இரநூத்தி முப்பது போஸ்ட்டுக்கு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. அப்புறம் ஹைவே டிபார்ட்மெண்ட் இல்லாத மற்ற வேலைவாய்ப்புகளுக்கான கவுன்சிலிங் வந்து வர ஏப்ரல் மூணாம் தேதி ஆரம்பித்து ஏப்ரல் பத்தாம் தேதி முடியுது. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் மூணில் ஆரம்பித்து ஏப்ரல் பத்துக்குள்ளே இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பதில் இரநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு ஜேடிஓ ஹைவேஸ் போக மீதி உள்ள தொள்ளாயிரத்தி சம்திங் வேக்கண்ட்டுக்கான கவுன்சிலிங்க்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. இது எல்லாமே உங்கள் அனைவருக்குமே தெரியும், நோ ப்ராப்ளம். இப்போ ஏப்ரல் மூணுலேருந்து ஏப்ரல் பத்துக்குள்ளே இந்த ஜேடிஓவில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது போஸ்ட்டும் அவங்க போட்டுருவாங்க, ஃபுல்லாக பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு நமக்கு தெரியும், இது நார்மலாக பண்ணக்கூடியதான். ஒவ்வொரு நாளும் கவுன்சிலிங் முடியும் போது ஒவ்வொரு நாள் அந்த கவுன்சிலிங் முடியும் போதும் அன்னன்னைக்கு எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கண்ட்டு மீதம் இருக்குது அப்படிங்கிற லிப் லிஸ்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுருவாங்க. அப்போ ஏப்ரல் மூணு டு ஏப்ரல் பத்துக்குள்ளே ஆயிரத்தி இரநூத்தி முப்பது போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகேங்களா? ஆயிரத்தி இரநூத்தி முப்பது போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்போ ஜாயின் பண்ணுறாங்க அடுத்த பட்சம். ஆனால் அந்த வேக்கண்ட்லாம் வந்து அது டிஎன்பிஎஸ்சி இருக்காது, பூரா ஃபில்லப் ஆயிரும். இப்போ ஏப்ரல் மாதம் ஏஇ ரிசல்ட் வரும்னு ரிசல்ட்டு பிளானரில் விட்டுருக்காங்க. சப்போஸ் இப்போ ஏப்ரல் பதினஞ்சுக்கு மேலே ஏஇ ரிசல்ட் வரும்னு வச்சுக்கிருவோம். அப்போ இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பது பேரில் எத்தனை பேர் A E exam A E exam pass பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் இங்கேருந்து இந்த போ ஜேடிஓ வேணாம்ட்டு ஏஇ போனாங்கன்னா அது யாருக்கு இழப்பு? இந்த ஜேடிஓக்காக காத்திருந்தவங்களுக்கு ஒரு இழப்பு தானே. அப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜேடிஓ கவுன்சிலிங் வந்து ஏன் தாமதமாகுதுன்னா, அப்போ வந்து ஏஇ ரிசல்ட் வந்து பிப்ரவரி மாதம் வரதா போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஏஇ ரிசல்ட்டை வெளியிட்டுட்டு அப்புறம் கூட ஜேடிஓ ரிசல்ட்டை வெளியிடலாம் அப்படி சொல்லியிருந்தோம். உடனே கமெண்ட்டோட ஒருத்தர் கேட்டிருந்தார், என்னங்க நீங்கள் ஜேடிஓ எக்ஸாம் எப்போ வந்துச்சு, ஏஇ எக்ஸாம் எப்போ வந்துச்சு, நீங்கள் எதாவது எங்கே எங்கே போய் லிங்க் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து அப்படி இப்படின்னாரு.
நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஒரு எக்ஸாம் எப்போ நடந்துச்சுங்கிற முக்கியம் இல்லை. ஒரு எக்ஸாம் ரிசல்ட்டு வரும் வெளியே வரும்போது அந்த எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு படித்த ஒரு ஒரு எக்ஸாமினருக்கு அந்த போஸ்ட்டை யூஸ் ஆகணும். எல்லாரும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது பேரும் ஜேடிஓ எடுத்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பது பேரும் ஜேடிஓவில் ஒர்க் பண்ணால் சந்தோஷம்தான். ஆனால் அவங்க அந்த வேக்கண்ட்டை விட்டுட்டு அடுத்த ஏஇ வேக்கண்ட்டுக்கு போகும்போது இந்த ஜேடிஓ வேக்கண்ட்டு வேக்கண்ட்டாகவே இருக்கும். அது டிஎன்பிஎஸ்சியில் கவுன்சிலிங்கில் போய் அவங்க செலக்ட் பண்ணுறனால அது அங்கே டிஎன்பிஎஸ்சியில் முடிஞ்சிடும். ஆனால் அவங்க ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வேக்கண்ட்டு அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். இவங்க ஃபஸ்ட்டு ஏஇ எக்ஸாம் ரிசல்ட்டை வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஜேடிஓவில் செலக்ட் ஆகியிருந்தால் கூட அவங்க ஏ ஒரே ஆள் ஜேடிஓவிலையும் ஏஇலையும் செலக்ட் ஆகியிருந்தால் கூட ஃபஸ்ட்டு அவங்க ஏஇக்கு போயிருப்பாங்க. அப்போ இப்போ ஜேடிஓ கவுன்சிலிங் ரிசல்ட்டு இப்போ ஜேடிஓ வந்து ஃபஸ்ட்டு வச்சாங்க, okay, no problem. So then J D O result மொதல் வருது, அதுக்கப்புறம் என்ன வருது, ஏஇ ரிசல்ட்டு வருது. இப்போ ஜேடிஓவோட செலக்ட் ஆகிருக்கவங்க கண்டிப்பாக ஏஇ எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அவங்க ஏஇ எக்ஸாம்லையும் செலக்ட் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இப்போ ஜேடிஓ செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணுறவர் ஏஇ எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது அவர் ஏஇ எக்ஸாம் பாஸ் ஆகியிருந்தால் அவர் என்ன செய்வார்? ஜேடிஓவிலே இருப்பாரா இல்லை ஏஇ வேலைக்கு போவாரா? நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக அவர் ஏஇ எக்ஸாம் தான் ட்ரை பண்ணி போவார். அப்படி அவர் ஏஇ எக்ஸாம் வேலைக்கு போயிட்டாருன்னா இந்த ஜேடிஓவில் அவர் எடுத்த வேக்கண்ட் வந்து வேஸ்ட்டு தானே. அப்போ அவர் ஜேடிஓ கவுன்சிலிங் போகாமல் இருந்திருந்தால் அவருக்கு பதிலாக அந்த ரேங்க் லிஸ்ட்டில் அந்த வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார்ல, இப்போ அவருக்கு இந்த வேலை கிடச்சிருக்கும்ல. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஒரு ரிசல்ட்டு விடும்போது மற்ற மற்ற எக்ஸாமுடைய ரிசல்ட்டை பாதிக்காம விடணும்னு நம்ம பல முறை நம்ம சொல்லியாச்சு. ஆனால் அது வந்து அவங்களுக்கு போய் சேருதா இல்லை சேரலையான்னு தெரியலை. இதனால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னா, இதனால் யாருக்கு பாதிப்பு? இந்த எக்ஸாம் நல்லா பண்ணி ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் கவுன்சிலிங்கில் போய் வேலை கிடைக்காம திரும்ப வந்து வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் பாதிப்பு. ஒருவேளை ஏஇ எக்ஸாம் இவன் முதல்ல வெளியிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஏஇ பாஸ் பண்ணுற பாஸ் பண்ணுறவங்க எல்லாம் போயிருந்தாங்கன்னா இந்த ஜேடிஓ வேக்கண்ட்லாம் அப்படியே இருக்கும். அது அடுத்த உள்ளவங்களுக்கு கிடச்சிருக்கும்ல. அதைத்தான் நம்ம அப்பயே பதிவு பண்ணோம். உடனே வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து உங்கள் இது வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் இது வந்து நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, நீங்கள் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு. எது எனக்கு இப்போதைக்கு அவசரம், எனக்கு வேலை வேணும், அதான் நம்ம பார்க்குறோமே தவிர இந்த வேலையினால் இன்னொருத்தனுடைய வேலைவாய்ப்பு பறிபோகுது அப்படிங்கிற ஒரு பொதுநலமாக யாருமே வந்து திங்க் பண்ணுறதே இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க இதை தான் பார்க்குறாங்க. அது எந்த அப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும்? சரி, ஓகே, இப்போ வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பது போஸ்ட்டும் கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகிடுச்சு, நோ ப்ராப்ளம், ஓகேங்களா? இப்போ அடுத்து ஏஇ எக்ஸாம் ரிசல்ட் வரப்போகுது. ஏப்ரலில் வருதோ மேலே வருதோ நமக்கு தெரியாது, எப்போயோ வருது. எப்போ வந்தாலும் ஜேடிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க டெஃபினட்டாக அவங்க ஏஇ வேலைக்கு தான் போயிடுவாங்க. அப்போ இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பது பேரில் எத்தனை பேர் ஏஇ எக்ஸாமுக்கு போகிறாங்களோ அவங்க கவுன்சிலிங் போவாங்களே ஏஇ கவுன்சிலிங்க்கு. அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்கள கேட்கணும், நீங்கள் எத்தனை பேர் ஜேடிஓ எக்ஸாம்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு. ஸோ அவங்களுடைய கம்யூனிட்டி, அவங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், அவங்களுடைய மார்க்கு அதெல்லாம் நோட் பண்ணி எத்தனை பேர் ஜேடிஓவிலேருந்து ஏஇக்கு போகிறாங்களோ அத்தனை வேக்கண்ட்டை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும்னா ஜேடிஓவில் அடுத்த கவுன்சிலிங்க்கு கால்ஃபர் பண்ணி அந்த ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் போக மீதம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இப்போ என்கிட்ட வந்து நீ ஜேடிஓவுக்கு போகிறீங்களா ஏஇ போகலாம், நான் நான் ஏஇக்கு தான் போகிறேன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம எது சம்பளம் அதிகம் நம்ம தானே பார்க்க முடியும். சம்பளம் எது அதிகம், எது பெரிய போஸ்ட், நம்ம அதை தான் பார்ப்போம். இதுதான் என்னுடைய ரியாலிட்டி, இதுதான் நான் தான் அப்படி தான் போவேன். ஆனால் நான் ஜேடிஓவையும் ஏஇயையும் வாங்கிட்டு போகும்போது, அப்போ நான் ஒரு ஆளே ரெண்டு பதவிகளையும் போகும்போது, நான் ஒரு பதவி வந்து வேணான்னு சொல்லும்போது அந்த பதவி நியாயமாக போய் சேர வேண்டியவருக்கு சேராமல் போகுதுங்கிறது தான் ஒரு பொதுவான கருத்து. ஜேடிஓ எக்ஸாம் எழுதி ஏழு மாதம் ஆச்சு, ரிசல்ட் வரலை, இன்னும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் ஒரு வீடியோ போட்டேன், ஏஇ எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஏஇ ரிசல்ட்டு முடிஞ்ச பிறகு ஜேடிஓ ரிசல்ட்டு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே அந்த பொங்குனவங்க பொங்குனவங்க சப்போஸ் இந்த இதனால் பாதிக்கப்பட்டிருந்தாதே அதனுடைய பெயின் தெரியும். நல்லா நீங்கள் பார்த்துக்கங்க, இந்த ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் ஏப்ரல் மூணுலேருந்து ஏப்ரல் பத்து வரைக்கும் கவுன்சிலிங் போகுது. இதில் எத்தனை பேர் டிஎன்பிஎஸ்சியில் கவுன்சிலிங்கில் போய் அட்டன் பண்ணிவிட்டு ஜாப் இல்லாமல் திரும்ப திரும்ப வெளியே வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஸோ அவங்க அந்த கவுன்சிலிங் போய் வேலை இல்லாமல் திரும்ப வரும்போது அவங்களுக்கு முன்னால் போஸ்டிங் வாங்கினவர் ஏஇயில் போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏஇயில் செட் ஆகியிருந்தாருன்னா அப்போ இவர் இவர் சப்போஸ் ஏஇ முத முத வந்துருந்துச்சு அப்படின்னா அவர் ஏஇக்கு போயிருப்பார். இப்போ கவுன்சிலிங் போய் திரும்ப வந்தார்ல, அவருக்கு அந்த அந்த போஸ்டிங் கிடச்சிருக்கும்.
இதான் தான் நம்ம சொல்கிறோம். சரி, இதுக்கு அப்போ சரி சரி okay, past is past. First வந்து ஜேடிஓ ரிசல்ட் வரப்போகுது, ஓகே. அடுத்து ஏஇ ரிசல்ட் வரப்போகுது, ஓகே. இது இது கண்டிப்பாக நடக்கும் ஃபியூச்சரில். அப்போ ஜேடிஓவில் போஸ்டிங் வாங்கி ஒர்க் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஏஇலையும் ப்ளேஸ் ஆகிருப்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஃபியூச்சரில் அப்படின்னா, நான் சொன்ன ஒரே ஒரு ஐடியா தான். என்ன ஐடியானா, டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏஇ கவுன்சிலிங்க்கு ஏஇ வந்து ஓரல் டெஸ்ட்டு இன்டர்வியூ மா மார்க் வரணும், இன்டர்வியூ வைக்கணும், அதில் செலக்ட் ஓரல் டெஸ்ட் வைக்கணும், அதில் மார்க் வாங்கணும். அப்புறம் ரிட்டன் எக்ஸாம் மார்க்கையும் ஓரல் டெஸ்ட் மார்க்கையும் ஃபைனல் பண்ணி ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. ஸோ அதுக்கு சம் ஒரு சம் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த் ஆகலாம். அது எல்லாம் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் அந்த கவுன்சிலிங் போகும்போது டிஎன்பிஎஸ்சி வந்து அந்த ஏஇக்கு தேர்வான அந்த முந்நூற்றி சம்திங் மெம்பர்ஸில் டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு கேள்வி கேட்கணும், எத்தனை பேர் ஜேடிஓவில் இருந்து வந்திருக்கீங்க, எத்தனை பேர் லாஸ்ட் டைம் நடந்த ஃபீல்டு சர்வேயர் வேக்கண்ட்லேருந்து ஏஇ ஆயிருக்கீங்க. அப்போ அவங்களுடைய நான் நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய நேம், அவங்களுடைய எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியோடைய ரெஜிஸ்டர் நம்பர், அவங்களுடைய கம்யூனிட்டி, அவங்களுடைய மார்க் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த முந்நூறு பேரில் ஒரு ஐம்பது பேர் ஜேடிஓலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஐம்பது பேருக்கு பதிலாக அந்த வே மீதம் இருப்பாங்களே எக்ஸாம் எழுதி, அவங்க ஐம்பது பேருக்கு டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங் போட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை டிஎன்பிஎஸ்சி பண்ணினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்கான ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம், நம்மளுடைய modern survey in Tamil சேனலோட நோக்கம். மற்றவங்க ஆயிரம் பேசலாம் செய்யலாம், நமக்கு அது கவலை இல்லை. நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்பு வந்து ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு, ஓகே. ஆனால் அந்த வேலை வாய்ப்பு யாருக்குமே பயன்படாமல் காலியாக போகக்கூடாது. அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் நம்மளுடைய field surveyor and draughtsman exam. One ninety eight vacant அப்படியே கிடக்கு. அவங்க எல்லாருமே ஏஇ போயிட்டனால அந்த ஒன் நைன்ட்டி எயிட் வேக்கன்சி அப்படியே அப்படியே இது யாருக்குமே யூஸ் இல்லாமல் போச்சு. அந்த ஒன் நைன்ட்டி எயிட் போஸ்ட்டுக்காக தான் அந்த டிஎன்பிஎஸ்சியுடைய ஃபீல்டு சர்வேயர் எழுதின அந்த நம்மளுடைய நண்பர்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. தேர்டு கவுன்சிலிங் நடத்துங்க, அதில் வேக்கண்ட்டில் உள்ள போஸ்ட்டை எங்களை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நாம் சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸாக.
ஸோ ஒரு போஸ்ட் இருக்குது, அந்த போஸ்ட்டில் ஒருத்தர் கவுன்சிலிங் போகிறாரு, செலக்ட் பண்ணுறாரு, ஜாயின் பண்ணுறாரு, ஒர்க் பண்ணுறாருன்னா ஓகே சந்தோஷம். அவர் ஜாயின் பண்ணிவிட்டு வேறு போஸ்டிங் போயிடறாரு அப்படின்னா அந்த போஸ்ட் அப்படியே போகுது இல்லை. அது அப்படியே போகாமல் டிஎன்பிஎஸ்சி அதை வந்து அவங்க எங்கே அவங்க அதே கவுன்சிலிங் போகிறாங்களே, ஒரு போஸ்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இன்னொரு போஸ்ட்டு கவுன்சிலிங் போகும்போது நீ ஏற்கனவே ஒரு போஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா? ஆமாம். அப்போ அந்த எக்ஸாம் எந்த எக்ஸாமு? ஸோ அந்த எக்ஸாமில் உள்ள எல்லா லிஸ்ட்டுமே அங்கே இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு அழைப்பாணையை கொடுத்து ஒரு போஸ்டிங்கை போடுங்க, நல்லா இருக்கும்ல, அது அவங்களுக்கு பயன்பெறும்ல. அதை தான் நம்ம அப்பருன்னு சொல்கிறோம். நீ எக்ஸாம் முன்ன வைங்க பின்ன வைங்க, எக்ஸாம் ரிசல்ட்டு முன்னால் போடுங்க பின்னால் போடுங்க, நோ ப்ராப்ளம். எக்ஸாம் ரிசல்ட்டு வரதே பெரிய கனவாக இருக்குது, பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படிங்கிற சூழ்நிலையில் இதையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஸோ ஏஇ ரிசல்ட்டு வந்து தாமதமாக ஜேடிஓ இப்போ ஏஇ ரிசல்ட்டு வந்து வெறும் முந்நூற்றி சம்திங் தான். அதை ஒன்றே டிஎன்பிஎஸ்சி போட்டுருந்துருக்கலாம். அவங்க சொன்ன மாதிரியே மார்ச் மாதம் போட்டிருந்தா கூட இந்த கவுன்சிலிங்க்கு உள்ளவங்க போயிருக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒம்பது வச்சுக்கோங்க, இன்றைக்கி கூட ஏஇ ரிசல்ட் வந்து வந்துருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக ஜேடிஓஎஸில் செட் ஆகக்கூடிய கொஞ்சம் பேராவது கண்டிப்பாக அங்கே இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும் கன்ஃபார்மாக நமக்கு இந்த ஏஇ வேலை கிடைக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஜேடிஓக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும் நம்ம நமக்கு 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 வந்து ஜேடிஓ கிடச்சிருக்கு, நமக்கு நமக்கு ஏஇ கிடச்சிருக்கு, ஸோ நமக்கு ஏஇ கிடைக்கும், ஸோ நம்ம வந்து ஜேடிஓ போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு மனசாட்சி இருக்குது இல்லையா? ஏஇ வேலைக்கும் போய் ஃபஸ்ட்டு ஏஇ வேலைக்கு போனவங்க டெஃபினட்டாக ஜேடிஓ வர மாட்டாங்க. அதுதான் நமக்கு புரியலை. ஸோ டிஎன்பிஎஸ்சி இதை பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ போனது போகட்டும், இனிமேலாவது அந்த ஏஇக்கு இந்த ஜேடிஓ விட்டுருவோம். ஏஇ ரிசல்ட் வந்து ஏஇக்கு அந்த ஓரல் டெஸ்ட்டு முடிஞ்சு கவுன்சிலிங் போகும்போது எத்தனை பேர் ஜேடிஓவில் போயிருக்காங்களோ அவங்களுடைய அந்த வேக்கன்சியை அந்த இதை வந்து அவங்க கொடுத்தா நல்லது. இப்போ ஜேடிஓ ஹைவேஸுக்கு கவுன்சிலிங் முடிஞ்சு அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க இரநூத்தி முப்பத்தி ஆறு பேர். அந்த இரநூத்தி முப்பத்தி ஆறு பேரில் எத்தனை பேர் ஃபீல்டு சர்வேயராக டிராஃப்ட்ஸ்மேனாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அந்த லிஸ்ட் எடுத்தோம்னா அது இன்னும் கூட போகும். எப்படி போகுதுன்னு பாருங்கள். ஒரு போஸ்ட்டு நல்லா படிச்சிருக்கேன், நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு அப்படின்னு இன்னமும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு பக்கம். ஒரு போஸ்ட் செலக்ட் பண்ணி இன்னொரு போஸ்ட்டு போகிற தப்பு அவங்க மேலே இல்லை. எல்லாமே எக்ஸாம் எழுதுவாங்க, குரூப் ஃபோர் எழுதுவாங்க, குரூப் டூ எழுதுவாங்க, குரூப் ஒன் நம்ம எது ஹையஸ்ட்டு போஸ்ட்டோ அது அது தப்பு அவங்க அவங்க மேலே நான் சொல்லவே இல்லை. ஆனால் டிஎன்பிஎஸ்சி வந்து அப்படி போகிறவங்க போகட்டும். அப்படி போகும்போது அவங்க ப்ரீவியஸாக எந்த எக்ஸாம் எழுதினாங்க, அது எந்த இயரில் எழுதினாங்க, அந்த எக்ஸாமில் உள்ள அடுத்த கட்டத்தில் உள்ளவங்களை செலக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய. ஏன்னா எல்லாருடைய டேட்டாவும் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக சேவாக தான் இருக்கும் அவங்களுடைய டேட்டா பேஸில்.
ஸோ ஒவ்வொரு கவுன்சிலிங்லையும் அது எந்த போஸ்ட்டோ, குரூப் ஃபோரோ, குரூப் டூவோ, குரூப் ஒன்னோ, எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி வந்து கவுன்சிலிங் வந்து வைக்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணணும். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம், நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எந்த எக்ஸாமில் ஒர்க் பண்ணீங்க? எந்த போஸ்ட்டில் போனீங்க? எந்த எக்ஸாம் பாஸ் ஆனீங்க? அந்த எக்ஸாமிலோட எடுத்து அவங்க அந்த ஒரு போஸ்ட்டுக்கு அவங்க திரும்ப வந்து அந்த அது மாதிரி அவங்கெல்லாம் பிரித்து திரும்ப அந்த எக்ஸாமில் இருந்து செலக்ட் ஆனவங்களுக்கு கவுன்சிலிங் எடுத்தாங்க அப்படின்னா அது நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பொதுவான கருத்து. அது டிஎன்பிஎஸ்சி அடுத்து அது ரொம்ப பண்ண முடியாது அப்படின்னா ஓகே, இப்போ பண்ணலாம்ல, ஜேடிஓ பண்ணலாம். ஏஇ கவுன்சிலிங்கில் அதை பண்ணாங்க அப்படின்னா ஜேடிஓக்கு ரொம்ப ஜேடிஓக்கு நிறையா பேர்த்துக்கு அது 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 வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திரும்பியும் நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் உள்ளவங்க ஃபீல்டு சர்வேயர் அவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கும். அவங்கள மாதிரி அந்த எப்படி அந்த போஸ்ட் வேஸ்ட்டாக போச்சோ அது மாதிரி ஜேடிஓவும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஜேடிஓ வந்து ஒரே எக்ஸாம் இல்லை, கம்பைனடு எக்ஸாம். ஒரே எக்ஸாம், ஒரே அதாவது ஒரே பதவிகளுக்கு ஒரே எக்ஸாம் வந்தால் தான் அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சு போஸ்டிங் கொடுப்பாங்க. கம்பைனடுன்னு அப்படின்னு வந்துச்சுனாலே அவங்க வந்து ரிசர்வ் லிஸ்ட்டில் போஸ்டிங் வைக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. இப்போ combined subord engineering subordinate service examination, கம்பைனடுனா ஒரே எக்ஸாமு, ஆனால் பலவிதமான போஸ்ட் இருக்குது. A E civil, A E mechanical, A E triple E, அது மாதிரி இதில் ஜேடிஓவில் வந்து J D O P W D, J D O highways, J D O rural development overseer. அப்போ ஒரு எக்ஸாமு கீழே பல பதவிகள் வரும்போது அதில் கவுன்சிலிங் எடுத்தால் எடுத்தது தான். அவங்க ஜாயின் பண்ணாலும் பண்ணலைனாலும் அந்த போஸ்ட்டை டிஎன்பிஎஸ்சி அடுத்த ஆளை கொண்டு ஃபில்லப் பண்ணாது. அதுதான் இந்த கம்பைனடு அப்படின்னு ஆரம்பித்தா அந்த எல்லா எக்ஸாமுமே வந்து போட மாட்டாங்க. தனியாக ஒரு எக்ஸாம் வருது, அதை மட்டும்தான் போடுவாங்க. அதை மட்டும் தனியாக ஒரே எக்ஸாம், இப்போ எக்ஸாம்பிளாக ஜேடிஓ பிடபிள்யூடி அதுக்கு மட்டும் ஒரு எக்ஸாம் வச்சு எடுக்கும்போது தான் அவங்க ஜாயின் பண்ணலை அப்படின்னா அந்த வேக்கண்ட்டை வந்து அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுட்டு ஃபில்லப் பண்ணுவாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்னால் யார் அப்படின்னா அந்த செலக்ட் ஆனவங்க போக மீள பதிவு அந்த போஸ்டிங் போனது போக அந்த லாஸ்ட்டுன்னு இருப்பாங்களே அவங்க தான் வெயிட்டிங் லிஸ்ட்டு. ஸோ வந்து இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம சொல்கிறோம், பேசுகிறோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம வந்து நம்மளுடைய ஓன் ஐடியா ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். அதை வந்து ஃபாலோ பண்ணுறதும் பண்ணாததும் மற்றவங்க இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பல பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி கூட பண்ணலாமே அப்படின்னு ஐடியா வந்து பண்ணால் நல்லது தான். நம்மளால் ஒருத்தருக்கு போஸ்டிங் கிடச்சா கூட நமக்கு நல்லது தான். ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஏஇனுடைய தேர்வு முடிவானது ஜேடிஒனுடைய தேர்வு முடிவை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு பொதுவான கருத்து. அது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். Thank you.